அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் நம்ம வீட்டில் இருக்க அம்பாளை வணங்குறது ரொம்ப விசேஷம். வருடம் முழுவதும் அன்னை நமக்கு துணையாக இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க. நம்மளை நோய் நொடி இல்லாமல் செல்வ வளத்தோட 16 செல்வமும் நிறைவாக இருக்கிறதுக்காக நம்மளை வாழ்த்துற தினம்தான் இந்த ஆடி வெள்ளி தினம்.
அதே போல் அம்பாளுக்கு வந்து மாவிளக்கு ரொம்ப பிடிக்கும். மாவிளக்கு வந்து எப்படி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பெரியவங்க ரொம்ப ஈஸியாக maa vilakku போட்டுருவாங்க. தெரியாதவங்களுக்கு எப்படி வந்து maa vilakku ரொம்ப சிம்பிளாக 2 நிமிஷத்தில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்தோன்னா அதை நல்லா கழுவிட்டு ஒரு துணியில் பரப்பிக்கங்க. ஃபேனில் ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு அது வந்து அரிசி வந்து ஈரமாக தான் இருக்கணும். அந்த அரிசியை மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கங்க. அப்புறம் ஒரு ஏலக்காவையும் அதில் சேர்த்துருங்க. அப்புறம் ஒரு கிளாஸ் நம்ம அரிசி எடுத்தோன்னா முக்கால்லேருந்து பாதி அளவுக்கு வெல்லம் போதும். அதையும் வந்து மிக்சி ஜார்லேயே திரும்பி அரைச்சோன்னா இது போல் நமக்கு மாவு வந்து திக்காக கிடைக்கும். இதுதான் நமக்கு வந்து மாவிளக்கு மாவு பிணையிற பதம். இதுலேயும் நம்ம குழி பண்ணி நம்ம வந்து விளக்கு போட்டுக்கலாம். ஆனால் நான் எப்போதும் எப்படி செய்வேன்னா, இது போல் ஒரு கிண்ணத்தை எடுத்து அதில் வந்து மாவை பரப்பி நம்ம போடும்போது, இப்போ நம்ம கோயிலெல்லாம் போட்டோம்னா அது காற்றுலலாம் அணையும்ல, அது மாதிரி இது வந்து அணையாது. ஏன்னா அது வந்து கிண்ணத்தில் இருக்கிறதோ இல்லைன்னா தாம்பலத்தில் போடுவாங்க. அது போல் போடும்போது காற்றடிச்சு அணைஞ்சு போகும். இது போல் ஒரு குழிவான கிண்ணத்துலேயோ அது போல் நம்ம போடும்போது நமக்கு வந்து தீபம் வந்து நின்று கடைசி வரைக்கும் எரியும். அதனால் இது போல் ஒரு குழி பண்ணிக்கோங்க. குழி பண்ணிவிட்டு அந்த மாவிளக்குக்கு குங்குமம் மஞ்சள் பொட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் பொட்டு வச்சுட்டு நமக்கு வந்து பூவும் அதில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம குழியில் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அது நம்ம சாப்பிட போகிறோம் இல்லையா, அதனால் நெய் இல்லை நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு நம்ம வந்து பூ வச்சுக்கலாம். பூ வச்சுட்டு அந்த திரி ஃபுல்லாக நல்லா நெய்யோ நல்லெண்ணெய் நல்லா தோச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தீபம் போடும்போது நல்லா அழகாக எரியும் விளக்கு.
கற்பூர நாயகியே கனகவல்லியே காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வானையம்மா.
சிவனுக்கு எப்படி அபிஷேகம் பிடிக்குமோ, பெருமாளுக்கு அலங்காரம் பிடிக்குமோ, லக்ஷ்மி தேவிக்கு வாசனை பிடிக்குமோ, அது போல் அம்பாளுக்கு நம்மளோட பார்வதி தேவிக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதுதான் எல்லாரீஸ்வரி அம்மா அழகாக பாடுவாங்க. அது போல் நம்மளால் என்ன பாட்டு முடியுமோ பாடுங்க வீட்டில். நான் இது போல் தான் வீட்டில் சாமி பாட்டு அம்மனை கும்பிடும்போது பாட்டு பாடிட்டே இருப்பேன். நம்ம பாடுறது ரொம்ப சுமாராகவே இருந்தாலும் பரவாயில்ல, பாடுங்க, அம்பாளுக்கு பிடிக்கும். அதை அவங்களுக்கு செய்யும்போது மனசார நம்மளை வாழ்த்துவாங்க.
நமக்கு வந்து புடவை ப்ளவுஸு நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா நம்ம வச்சு கும்பிடலாம். கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸாவது அவங்களுக்கு வச்சு கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு ஆடி வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் நம்ம அம்பாலை நம்ம வந்து வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வர்ற சுமங்கலி பெண்ணான அம்பிகைக்கு நம்ம கண்டிப்பாக வெத்தலை பாக்கு பழம் குங்குமம் அதே போல் புடவை முடிஞ்சதுன்னா எடுத்து வைங்க. இல்லைன்னா ப்ளவுஸ் தான் முடியும்னா ப்ளவுஸை எடுத்து வச்சு கும்பிடுங்க. அடுத்த வருஷம் நான் புடவை வச்சு கும்பிட்றணும் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அம்பாள் நம்ம கேட்ட வரங்களை வாரி வழங்குவாங்க. நம்மளை குடும்பத்தோட சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கை வாழ வைப்பாங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோட நமக்கு பிடிச்சதெல்லாம் நமக்கு நிறைவேறணும், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கங்க. கண்டிப்பாக maa vilaku மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்மளால் என்ன முடியுமோ நிவேதனம் படைச்சு அவங்களுக்கு தீப தூபங்கள்லாம் காமிச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அம்பாள் நம்மளை நல்லா வாழ வைப்பாங்க.
நம்மக்கிட்ட இந்த பொருள் இல்லை அந்த பொருள் இல்லைன்னு குறைப்பட்டுக்கவே வேணாம். எந்த பொருள் இருக்கோ அதை வச்சு மனசார கும்பிடுங்க, அதுவே போதும்.
மனமாற ஏற்றுப்பாங்க. ஒரு பச்சை தண்ணி தான் இருக்குது அப்படின்னாலும் அதை கூட வச்சு கும்பிடுங்க, கண்டிப்பாக அம்பாள் ஏற்றுப்பாங்க. அந்த அளவுக்கு எளிமையான சொரூபந்தான் அம்பாள். நம்ம எதை மனசார கொடுக்குறோன்றதை மட்டும்தான் அம்பாள் பார்ப்பாங்க.
கஷ்டப்படுறோம்மா, என்னால் எதுவும் செய்ய முடியல உனக்கு அப்படின்னு வேண்டி அடுத்த வருஷம் என் நிலமைய சரி பண்ணுங்க, உங்களுக்கு நான் பட்டுப்புடவை எடுத்து வச்சு கும்பிடுற அளவுக்கு என்னோட நிலைமையை உயர்த்துங்க, எங்களுக்கு செல்வ வளத்தை கொடுங்க, எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் கொடுங்கன்னு மனசார வேண்டிக்கங்க. அடுத்த வருஷம் நம்ம நிலைமை இதை விட வளர்ச்சியை அடைஞ்சிருக்கும். இதை வந்து கண்கூட நம்மளால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அம்மா நமக்கு துணை இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க. உலக நன்மைக்காகவும் நமக்காகவும் இந்த ஆடி மாதத்தில் அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து வந்தருள் நம்மளை காத்தருள்றதா நம்பிக்கை இருக்குது. அதனால நம்ம ஆடி வெள்ளிக்கிழமைகளில் இது போல் பூஜை செய்து நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட எத்தனை குறைகள் இருக்கோ அத்தனையும் நிவர்த்தி செய்வாங்க. நம்ம மனதார நம்பிக்கையோட அம்பாலை வழிபடும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் அம்பாளை வழிபடுங்க. அம்பாளோட அனுகிரகம் எல்லாருக்குமே நிறைவாக கிடைக்கணும்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.